Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். ஒரு சிஸ்டர் வந்து டூ த்ரீ டேஸ்க்கு முன்னாடி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. பதிமூணாம் தேதி பார்த்திங்கன்னா ஒரு சஷ்டி வருது சிஸ்டர், அது ரொம்ப ரொம்ப விசேஷமானது, அதை பற்றி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் நானும் பார்த்தேன். ஸோ நாளைக்கு சனிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி வருது. அந்த சஷ்டி வந்து பார்த்திங்கன்னா எதனால் ரொம்ப விசேஷம் அப்படின்னா, அது வந்து கார்த்திகை நட்சத்திரத்தில் வந்து நாளைக்கு அந்த சஷ்டி வருது. ஸோ கார்த்திகை நட்சத்திரம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அந்த முருகனுக்கு உகந்த அந்த நட்சத்திரம் தான் கார்த்திகை நட்சத்திரம். அதே மாதிரி சஷ்டி திதியும் பார்த்திங்கன்னா முருகனுக்கு உகந்து, நம்ம ஒரு ஒரு மாதமும் சஷ்டி நாள் வைப்போம்ல, அந்த சஷ்டி திதி வந்து முருகனுக்கு உகந்தது. ஸோ பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சஷ்டி விரதம் வந்து வளர்ப்பிறையில் வரக்கூடிய இந்த சஷ்டி திதியில தான் வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி விரதங்கள் வந்து இருப்பாங்க. ஸோ ஒரு ஒரு மாதமும் வளர்ப்பிறையில் ஒரு சஷ்டி திதி வரும், தேய்பிறையில் ஒரு சஷ்டி திதி வரும். ஆனால் இது கார்த்திகை நட்சத்திரத்தோடு சேர்ந்து வந்திருக்கனால இந்த சஷ்டி வந்து நாளைக்கு வரப்போகிறது வந்து விசேஷமானது. ஆனால் என்னென்னா இது வந்து தேய்பிறையில் வரக்கூடிய சஷ்டி. இப்போ நீங்கள் மொத மொத சஷ்டி விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா நாளைக்கு சஷ்டி வைக்காதீங்க. ஏன்னா தேய்பிறையில் நம்ம ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. ஒரு நல்ல விஷயத்துக்காக வேண்டி நீங்கள் விரதம் இருக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க. மொத மொத இருக்கும்போது எப்பயுமே பார்த்தீங்கன்னா வளர்ப்பிறையில் வரக்கூடிய சஷ்டி திதியில் தான் சஷ்டி வந்து வைக்கணும். அந்த சஷ்டி தான் பார்த்திங்கன்னா நம்ம வா மாதத்துக்கு ஒரு நாள் நம்ம வீடியோ போடுறோம்ல சஷ்டி நாள் அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து அந்த வளர்ப்பிறையில் வரக்கூடிய சஷ்டி திதி. நாளைக்கு வர்றது வருது பார்த்திங்கன்னா நாளைக்கு வர்றது தேய்பிறையில் வரக்கூடிய சஷ்டி திதி. ஆனால் கார்த்திகை நட்சத்திரம் இருக்கனால இது நார்மலாக வரக்கூடிய சஷ்டியை விட இது ரொம்ப ரொம்ப முருகனுக்கு உகந்த நாள். நாளைக்கு ஏற்கனவே நீங்கள் சஷ்டி விரதங்கள்லாம் இருந்திருப்பீங்கல்ல, அதனால் அதாவது நான் ஏற்கனவே இருந்திருக்கேன் இதுக்கு முன்னாடி அப்படின்றவங்க நாளைக்கு நீங்கள் தாராளமாக சஷ்டி விரதம் இருக்கலாம், ரொம்ப நல்லது. புதுசாக முதல் முறையாக நான் ஃபஸ்ட் டைம் பண்ண போகிறேன் அப்படின்றவங்க ஸ்டார்ட் பண்ணாதீங்க. நான் போன வருஷம் வச்சேன் சிஸ்டர் சஷ்டி, ஆறு மாதத்துக்கு முன்னாடி வச்சேன், நாளைக்கு நான் பண்ணலாமான்னா தாராளமாக பண்ணலாம். சஷ்டி விரதங்கள் எப்படி இருக்கணும்னா காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் இருக்கணும். தண்ணி நிறையா குடிக்கணும், மற்ற திட உணவு சாப்பிடக்கூடாது. காலையிலையும் ஈவினிங்கும் முருகனை நினச்சி சாமி கும்பிட்டுட்டு ஈவினிங் வந்து விரதம் முடிக்கணும். கோயிலுக்கு போக முடியுதுன்னா போகலாம். அந்த முழு நாளும் பார்த்திங்கன்னா நல்லா முருகனை நினச்சி மனசில் வேண்டிக்கிட்டே இருக்கணும். இதுதான் சஷ்டி விரதம் வைக்கக்கூடிய எளிமையான முறை. நாங்கள் சுத்தமாக ச தண்ணி மட்டும் எடுத்துகிட்டு இருக்க முடியாது, எதுவுமே சாப்பிடாம இருக்க முடியாதுன்றவங்க பால் விரதம், பழ விரதம், ஃப்ரூட்ஸ் எடுக்கிறது, ஒரு வேளைக்கான உணவு, இந்த மாதிரி நிறைய டைப்பில் இருக்குது. காலையில் ஒரு டம்ளர் பால், ஒரு பழம் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லைனா மத்தியானம் எடுத்துக்கலாம். இல்லைனா ஏதாவது ஒரு டைம் மட்டும் சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம். இப்போ காலையில் ஒரு ரெண்டு இட்லி சாப்பிட்டுட்டு விரதம் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஈவினிங் வரைக்கும் இன்னும் சாப்பிடாம இருக்கணும். இல்லைனா எதுவுமே சாப்பிடாம வெறும் வயிற்றுல விரதம் ஆரம்பிச்சுட்டு மத்தியானம் கொஞ்சோண்டு தயிர் சாதம், பருப்பு சாதம் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ விரதங்கள் வந்து நிறைய டைப்பில் இருக்குது. உங்களை உங்களுக்கு என்ன மாதிரி முடியுதோ அந்த மாதிரி நீங்கள் சஷ்டி விரதம் வந்து இருக்கலாம். இதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் இந்த வீடியோ போட சொன்ன அந்த சிஸ்டருக்கும் ரொம்ப நன்றி.